இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் முதல் வாசகத்திலே தாவீது அரசர் செய்த ஒரு சிறிய தவறு எப்படி படிப்படியாக அவருடைய வாழ்விலே ஒரு பெரிய பாவமாக மாறியது என்பதை இன்றைய நாளின் முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இளவேனிற் காலத்திலே இஸ்ராயேல் மக்களும் அங்கு இருக்கக்கூடிய எல்லா ஆண் மகன்களும் போர்க்களத்தில் சென்று போர் புரியக்கூடிய அந்த காலத்திலே போருக்கு சென்றிருக்க வேண்டிய தாவீது அரசர் தன்னுடைய படை தலைவனை போருக்கு அனுப்பிவிட்டு அவர் எருசலேம் ஆலயத்திலே சோம்பி தங்கிவிடுகிறார். இது அவர் செய்த முதல் பாவம். அவ்வாறு சோம்பி இருந்த அவர் உலா சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பெண்ணை ஒரு இச்சையோடு பார்க்கிறார். அது இரண்டாவது பாவம். அவ்வாறு இச்சையோடு பார்த்த அந்த மனிதர் அவரோடு பிறன்மனை நோக்காமை என்கிற அந்த விதிக்கு எதிராக அவரோடு தகாத உறவிலே ஏற்படுகிறார். மூன்றாவது பாவம். அப்படி செய்த அவர் அந்த தவற்றை மறைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாட்டு பற்றோடு பணி செய்து கொண்டிருந்த உரியாவை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து அவரை அவர் வீட்டிற்கு சென்று தங்குமாறு அவருடைய பணி செய்யாமல் தடுக்க முயலுகிறார். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. தன்னுடைய திட்டத்திற்கு அவன் உடன்படையவில்லை என்று அறிந்து அந்த பாட்டு படை தளபதிக்கு ஒரு கடிதம் எழுதி அவனை போரிலே முன் சென்று நிறுத்தி படையை பின்வாங்கி அவரை கொல்லுங்கள் என்று ஆணை பிறப்பிக்கிறார். அது முற்றிலும் ஒரு போருக்கு எதிரான ஒரு விதியாக இருக்கிறது. இவ்வாறு அந்த அரசனை, அந்த உரியாவை அவர் கொன்று விடுகிறார் அந்த அரசன். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் கூட நாம் கூட எப்போதுமே பெரிய பாவத்தை முதலிலே செய்வதில்லை. யாருமே ஒரே நாளிலே ஒரே செயல் வழியாக கொடும் பாவிகளாக பெரிய பாவிகளாக மாறுவதில்லை. சின்ன பொய் தானே, ஒரு சின்ன செயல் தானே, ஒரு சின்ன திருட்டு தானே என்று சொல்லி சின்ன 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 என்று சிறிய சிறிய கற்களாக தவறுகளை அடுக்கி அடுக்கிதான் அது ஒரு பெரிய மலையாக மாறிவிடுகிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் நற்செய்தி வாசகத்திலே கடுகு விதை பற்றிய கடுகு விதையை இறையாட்சியை பற்றி எடுத்துரைக்க இயேசு பயன்படுத்துகிறார். உலகில் இருக்கக்கூடிய எல்லா விதைகளிலும் சிறிய விதை கடுகு. ஆனால் அது நிலத்திலே முளைத்து மேலெழும்பி வளருகிற பொழுது எல்லா மரங்களையும் போல ஒரு பெரிய மரமாக அது மாறுகிறது.
அதுபோலதான் நம் வாழ்விலே இருக்கக்கூடிய நன்மை தனங்களாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் சரி, அது சிறிய விதை அளவிலிருந்து தான் துவங்குகிறது. நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த நன்மை தனங்கள் சிறிய அளவில் இருந்தாலும் அந்த நன்மை தனங்களை சிறிது சிறிதாக செய்ய செய்ய அது நம் வாழ்விலே ஒரு பெரிய புண்ணியத்தை நாம் பெற்றுக்கொள்ள உதவுகிறது. நாம் செய்யக்கூடிய சிறிய பாவங்களும் அதே போலதான் சிறிய சிறிய பாவங்களை செய்து செய்து பெரிய பாவியாக நம் வாழ்வை மாற்ற இருக்கிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சவால் இதுதான். நாம் அனைவரிலுமே இணைச்சட்ட புத்தகத்திலே வாசிக்கிறதை போல நன்மையும் தீமையும் வாழ்வும் சாவும் நம் கண் முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நான் எதை தேர்வு செய்ய போகிறேன்? என் வாழ்வில் இருக்கிற நன்மை தனத்தை நான் தேர்வு செய்த சிறிய சிறிய நன்மை தனங்கள் செய்த இறை ஆட்சியை உரிமையாக்கிக் கொள்ள முற்படுகிறேனா? அல்லது தாவீது அரசரை போல சிறிய சிறிய தவறுகளின் வழியாக பெரும் பாவத்தை என் வாழ்விலே கட்டிக்கொண்டு ஆண்டவரை விட்டு பிரிந்து செல்ல முற்படுகிறேனா என சிந்தித்தவர்களாய் நம்மிடம் இருக்கிற சிறிய சிறிய தவறுகளை களைந்து நன்மை தனங்களை பெருக்கி இறையாட்சிக்குட்பட்ட மனிதர்களாய் வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.